வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பூமியில கஷ்டத்தோடு, வேதனையோடு, துன்பத்தோடு, துயரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, என்னிடத்தில் வருவீர்கள் என்றால் நான் உங்களுக்கு மெய்யான இளைப்பாறுதல், மெய்யான சமாதானத்தை தருவேன் என்று இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில எல்லாரையும் அழைத்தான். அந்த வார்த்தையை தான் இன்றைக்கு உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். ஒருவேளை நீங்கள் வருத்தத்தோடு, துயரத்தோடு, கண்ணீரோடு, வேதனையோடு கூட நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்கள் என்றால், இன்றைக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்துல வந்தால் ஒரு மெய்யான இளைப்பாறுதல், மெய்யான சமாதானம், மெய்யான சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் ஏன் தைரியமாய் நின்று சொல்லுகிறேன் என்றால், ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம, வியாதிப்பட்ட சூழ்நிலையில மரண தருவாயில் இருந்தேன். எல்லாவற்றையும் இழந்த சூழ்நிலையில, ஒன்றுமில்லாத சூழ்நிலையில, வியாதிப்பட்டு மரணப்படுக்கையில் இருக்கிற பொழுது, இப்பொழுது நான் எப்படி வந்து உங்கள்கிட்ட சொல்றேன், அதே போல 2 பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, ஐயா இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவதற்கு, இயேசு உங்களுக்கு சுகம் தருவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆகையினால அவரை நோக்கி நீங்க கூப்பிட்டா போதும், அவரிடத்துல வந்தா போதும், உங்களுக்கு சுகம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு நான் இயேசுவை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தேன். என் வாழ்க்கை வருத்தம் நிறைந்ததா இருந்தது. அந்த நாட்கள்ல என் வாழ்க்கை கண்ணீர் நிறைந்ததா இருந்தது, வேதனை நிறைந்ததா இருந்தது. மரணத்தோடு கூட நான் வியாதி நிமித்தம் போராடி கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில நான் இயேசுவை கூப்பிட்டேன். ஏன்னா அவர் தான் சொல்றார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாருங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று. அந்த வார்த்தையை நான் அப்படியே விசுவாசித்து அவரை நோக்கி கூப்பிட்டேன். என் அருகாமையில இயேசு வந்தார், என்னை தொட்டார். அந்த நொடி பொழுதே பரிபூரண சுகம் எனக்கு உண்டானது. 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆம்பூர் அரசாங்க மருத்துவமனையில நடந்ததை நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வருத்தத்தோடு, கண்ணீரோடு, வியாகுலத்தோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இயேசுவை நோக்கி கூப்பிட்ட பொழுது இயேசு என் அருகாமையில வந்தார், என்னை தொட்டார், சுகமாக்கினார், எனக்கு உயிர் கொடுத்தார். அன்று முதல் இன்றைக்கு சுகத்தை கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால தான் நான் உங்களுக்கு சொல்றேன், யாராயிரம் சரி, இயேசுவே என்கிற அந்த ஒரு வார்த்தையை சொல்லி நீங்க கூப்பிடுவீர்கள் என்றால் உங்க அருகாமையில வருவார். உங்களுக்கு தேவையான எல்லா காரியத்தையும் அவர் இலவசமாகவே தருவதற்கு அவர் வல்லமை உள்ளது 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 உள்ளது. பிறந்த தினம்தான் கிறிஸ்துமஸ் நல்நாள். ஆகையினால இந்த கிறிஸ்துமஸ் வாழ்த்தை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நாங்க உங்களை ஆசீர்வதித்து ஜெபிப்பதற்காக வந்திருக்கிறோம். ஆகையினால இப்போ ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போகிறோம். ஒருவேளை நீங்க வருத்தத்தோடு, வியாகுலத்தோடு, கண்ணீரோடு, வியாதியோடு கூட நீங்கள் இருப்பீர்கள் என்றால், இருக்கிற இடத்திலிருந்து உங்க மனசுல இயேசுவை நீங்க நினைப்பீர்கள் என்றால், நிச்சயமாகவே இயேசு உங்க வாழ்க்கையில மெய்யான இளைப்பாறுதலையும் சமாதானத்தையும், உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள், என்ன கஷ்டம், என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலையும் ஒரு அற்புதம் செய்து உங்களை வாழ வைப்பது நிச்சயம். இப்போ நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போறேன். ஏசப்பா, அந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க பிறந்தது மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கும்னு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நாளில நீங்க பிறந்த செய்தியை நாங்க சொல்லியிருக்கிறோம். இந்த வார்த்தைகள், இந்த நற்செய்தி மிகுந்த சந்தோஷத்தை ஒவ்வொருவருக்கட்டும் கொடுக்கட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. யார் யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ அத்தனை மக்களும் சந்தோஷமாய், சமாதானமாய், நிம்மதியாய் வாழ ஆண்டவர் நீங்க ஆசீர்வதிப்பீராக என்று ஜெபிக்கிறேன். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும், எல்லா குடும்பங்களையும் ஆசீர்வதியும். நீங்க அப்படி செய்கிறதற்காய் நன்றி, அப்படி செய்து விட்டதற்காய் நன்றி, ஒவ்வொருடைய கண்ணீரை மாற்றி விட்டதற்காய் நன்றி, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே ஒரு மிகுந்த சந்தோஷத்தையும் இளைப்பாறுதலையும் நீங்க கொடுத்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த தெருவில் இருக்கிற எல்லா மக்களையும், எல்லா குடும்பங்களையும், சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு பெரியோர் வரைக்கும் எல்லார் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும். ஒவ்வொருவரும் வாழ்ந்து சுகித்திருக்கட்டும். கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகள் நல்லா படித்து நல்ல உயர்ந்த நிலைமைக்கு வரணும். வேலை செய்கிற பிள்ளைகள் நல்லா சம்பாதிக்கணும். உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். மிகுந்த சந்தோஷத்தை நீங்க ஒவ்வொருவருக்கும் கொடுத்துட்டீங்க. அதற்காக உமக்கு நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.